தர்மர்.
தர்மர் ரொம்ப பயங்கரமான பேரா இருக்கு.
പോലീസ് ഉദ്യോഗസ്ഥർ ശ്രദ്ധിക്കുക, അവിടെ പോലീസ് വാഹനം ചെറിയ ഒരു
ஓகே, இப்ப நீங்க இங்க எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
வந்து எத்தனை வருஷம் வந்திருக்கேன்னு கேட்டா கம்மி.
ബസ് ബസ്സാണ് മാറ്റിയിട്ടുണ്ട്. ക്ഷേത്രത്തിൽ ഇൻസൈഡ് ഔട്ട്സൈഡ് ബോഡിഗാർഡ് പോകുന്നതിൽ നിന്നാണ്
ஆனா எத்தனை வருஷம் முதல் வந்து கேட்டா அது ஜாஸ்தி.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கீங்க?
ആ വാഹനം എത്തിയുള്ളത്. ആ വാഹനത്തിൽ കയറി
47 வருஷம் முதல் வந்திருக்கேன்.
47 வருஷத்துக்கு முன்னாடி.
പുറത്തിറങ്ങുമ്പോൾ ഇറങ്ങിയാൽ അവിടെ നിന്ന് പോലീസിന്റെ ജീപ്പ് എത്തുന്നതായിരിക്കും.
நீங்க வரும்போது kannaki கோயில் வந்து எப்படி இருந்ததுன்னா?
அந்த கோயில் நல்லா டெவலப் நல்லா இருந்துச்சு.
അത് കയറി ക്ഷേത്ര ഇൻസൈഡ് ഔട്ട്സൈഡ് ബോഡിഗാർഡ് പോകാൻ.
ஆள் குளத்ததும் இல்லை. பூரா காடு பிடிச்சி சேலா இடிஞ்சு கிடந்துச்சு.
ம், ம்,
காம்பவுண்டு மதில்கள் நிறைய இருந்துச்சு. முன்னால இருந்த ஒரே கோயில் தான் இருந்துச்சு.
ம்.
அந்த கோயில்ல தான் துர்கா தேவிக்குள்ள சிலை இருந்துச்சு. கை ஒடிஞ்சு இருந்துச்சு.
ஓ, சாமிக்கு கை உடைஞ்ச நிலையில சிலை.
கை உடஞ்சி இருந்துச்சு.
அது அந்த சிலையை நீங்க பாத்திருக்கீங்களா?
பார்த்திருக்கேன்.
அங்க எவ்வளவு உயரம்னா இருந்திருக்கும்?
அது நாக்கு ஒரு 3-3 அடி உயரம் இருக்கும்.
3 அடி உயரம் தான் இருக்கும். ஓ, kannaki தாயோட சிலை இருக்கும் போதே நீங்க அதை பாத்திருக்கீங்க இல்லைங்க?
பார்த்திருக்கோம்.
இப்ப அது யாரோட கண்ட்ரோல்ல? இப்ப இல்ல இல்லண்ணா.
இப்ப அது kerala கண்ட்ரோல்ல இருக்கு. அதுக்குள்ள கோயிலுக்குள்ள அளவுட இல்லை. அந்த சிலைக்கு நேரம் முன்னாடி கம்பி இருந்துச்சு.
ஆ,
அந்த கம்பியை போய் நாங்க இழுப்போம் கீழே.
ஆ,
அதாவது அதனுடைய அத்தை லாஸ்ட்டை இழுத்து யாரு முடிக்கிறான் கண்டுபிடிக்கிறதுக்காக 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு ஆள் பிடிச்சி இழுத்து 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 பாப்பா அதை முடிய விட்டா உள்ள போயிடும்.
வராது. ஆனா நீங்க வந்து இழுத்து பாத்திருக்கீங்க, அதெல்லாம் இழுத்தெல்லாம் பாத்திருக்கீங்க.
இழுத்து பார்த்துருக்காத, பார்த்துருக்கேன்.
எப்படி கோயிலோட கருவறையிலேயே அது?
கருவறையில அது இருக்கு.
ஓ,
அது எத்தனை அடி ஆழத்துல கிடக்குன்னு யாருக்கும் தெரியல, இதுவரை கண்டுபிடிக்கல.
தெரியாது.
ஆனா இழுத்துக்கால வந்துகிட்டே இருக்கும்.
இப்ப அந்த கோயில்ல மேல வந்து என்னென்ன நான் சிறப்பா இருக்கும்? அந்த கோயிலோட சிறப்பு என்ன? இப்ப உள்ளூர் மக்கள் நீங்க எந்த ஊர்ல இருந்து நான் வரீங்க?
நான் பக்கம் தான், ரொம்ப இல்லை. இங்கிருந்து ஒரு 10 கிலோ ஊர் பேர் கடத்தி கிடவு.
ஊர் பேரு? ஓகே. இப்போ அந்த லோக்கல்ல வந்து இப்ப நீங்க 47 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கீங்க இல்லையா? இப்ப அங்க அந்த டைம்ல வந்து என்னென்ன சிறப்புனா இருக்கும் அந்த கோயில்ல?
அங்க சிறப்புன்னு சொல்றதுக்கு அதாவது இங்க பூரம் வனங்கள் புறம் புல் போதை புல் இருக்க மேடு.
ஆ,
அந்த டயத்துல எல்லாருமே இந்த ஏரியாவில போதை புல்லா இருக்க வருவாங்க.
ஆ, ஆ.
அப்ப வந்து மிருகம் ஜாஸ்தி, மிருகத்தெல்லாம் ஜாஸ்தி.
என்னென்ன மிருகம்னா இருக்கும்?
எங்க இதெல்லாம் மிருகம் கிடையாது, எல்லா மிருகமும் இருக்கு.
ஓ,
அப்ப அந்த நேரத்துல இந்த அந்த கோயில் இருக்கின்ற எல்லாருக்கும் தெரியும். ஆனா யாரும் விரும்பி போக மாட்டாங்க.
ஆ,
இந்த புல்லா இருக்க போறவங்க பயந்தாங்கன்னா அந்த சாமியை கும்பிட்டு அங்க போய் அந்த தண்ணியை குளிச்சுட்டுனா எந்த இது விலங்கா இருந்தாலும் அவங்கள எந்த துன்புறுத்தாது, அவங்க வழிவிட்டு கொடுக்கும்.
ம், ம். ஓ,
அதுதான் அந்த கோயிலோட சிறப்பு. பூரா போதையா தான் இருந்துச்சு இந்த ஏரியா ஃபுல்லா. அந்த போதையா இருக்க வந்தவங்க தான் அந்த கோயில் இப்படி ஒரு கோயில் இருக்கின்ற கண்டுபிடிச்சது.
இப்ப பார்த்தாலும் சொன்னது சொன்னது சொன்னது. ஆமா ஆமா ஆமா. இப்ப அங்க ஒரு குளம் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அது குளமா கிணறானா?
சின்ன கிணறு, சின்ன கிணறு, வத்தாத தண்ணி, எந்த வெயிலும் வத்தாது.
சின்ன கிணறு தான். ஆனா அது வத்தாத தண்ணியா
அந்த போதை புள்ள எல்லாம் வெயில் டயத்துல தான் இருக்க போவாங்க. அவங்க குடிக்கிற தண்ணி அதுதான்.
ஆனா இப்ப வந்து மத்த நேரங்கள்ல எல்லாம் விடுறாங்களாண்ணா?
இல்ல இல்ல, அளவிடு இல்லை. இன்னைக்கு ஒரே நாள் மட்டும்தான்.
சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும்தான். சித்ரா பௌர்ணமி மட்டும்தான் விடுறாங்க இல்லைங்களா?
விடுறாங்க சாமி பார்க்க.
இப்ப வந்து அங்க வந்து ஒரு நாலோ அஞ்சு சன்னதியோ இருக்கு இல்லையா?
ம்.
அது என்னென்ன சன்னதினா, இப்ப நம்ம வந்து ஒரு வழியா உள்ள போறோம், இன்னொரு வழியா வெளியில வரோம். இப்போ உள்ள போனோம்னா இருக்கிற கோயில் அது என்னென்ன சன்னதி சொல்லுங்க?
உள்ள போனோன்னு ஃபர்ஸ்ட் நம்ம போற kannaki கோயிலுக்கு தான் போறோம்.
அதுதான் ஒரிஜினல் kannaki கோயில் இருந்தது.
ஒரிஜினல் kannaki கோயிலுக்கு பல இது. அதுக்கு பிறகு உள்ள நிறைய கருவறை வச்சிருக்காங்க. எனக்கு தெரியாது, தெரியல, அது தெரியாது.
தெரியல.
நான் வந்து தனித்தனியாக அதை கும்பிட்டது கிடையாது. நான் முத போனேன்னு எப்படி கும்பிட்டாலும் அதை எப்படியோ நான் செஞ்சிட்டு இருக்கேன்.
இப்ப நம்ம kannaki கோயில் வச்சிருக்காங்களா, அதுக்கப்புறம் இன்னொரு கோயில் மாதிரி இருக்கு இல்லையா? அது ஈஸ்வரன் கோயில் சொல்றாங்க இல்லையா?
ம். ஆமா,
அதுக்குள்ள வந்து ஏதோ ஒரு பாதாள அறை இருக்கு அப்படின்றது மாதிரி சொல்றாங்க. உண்மையான தெரியல.
தெரியாதா தெரியாதுன்னு சொல்ல முடியும். தெரிஞ்சா நம்ம தெரிஞ்சாதுன்னு சொல்லலாம். அவத்தான் நிறைய கருவறைகள் வச்சிருக்காங்க. அன்னைக்கு நாங்க போகலாம், அந்த ஈஸ்வரனுக்குள்ள பார்த்திருக்கோம், இந்த கண்ணைக்குள்ள பார்த்திருக்கோம். இந்த ரெண்டு இடத்த நான் பார்த்திருக்கேன்.
ஆனா இப்ப இருக்கிறது நிறைய வச்சுட்டாங்க.
இப்ப இருக்க வந்து நிறைய வச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு உண்டாக்கிட்டாங்க.
ஆனா எதுவுமே எடுத்து கட்டல, சிதிலம் அடைஞ்சுதான் இருக்கு.
அடுத்து கட்ட வந்து kerala தமிழ்நாடு பிரச்சனை தான்.
பிரச்சனை.
இதற்கு யார் கெட்டுவா, யார் இதுக்கு வருமானம் எப்படி பிரிக்கிறாரு, அதுதான் ஒரு பிரச்சனை.
இப்ப நடந்து போறதுக்கு எத்தனை பாதனா இருக்கு?
நடந்து போறதுக்கு இது எல்லாமே சுத்தி அங்க லோயர் கேம்ப்ல இருந்து வர்றாங்க, கூடலூர் வழி வர்றாங்க, இங்க இருந்தும் போறாங்க. ஆனா அங்கிட்டெல்லாம் வண்டி வசதி இல்லை, நடந்தே வரும். இது மட்டும்தான் வண்டி போறதுக்கு வழி, வண்டி போற வழி.
குமுளியில இருந்து போறது மட்டும்தான் வண்டி போற வழி.
கூடலூர்ல இருந்து போற ரொம்ப இந்த கல்ல ரொம்ப கவியான வழி.
சரி, இப்ப நீங்க வந்து ரொம்ப சின்ன வயசுல இருந்தே 45 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வந்துட்டு இருக்கீங்கல்ல, எதுக்கு இந்த கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க? இவ்வளவு ஒரே ஒரு நாள் இவ்வளவு கூட்டத்துல?
ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து போனது அதனுடைய இந்த கோயில் போராட்டத்துக்காக அந்த கோயிலுக்கு போனது. ஆனா அந்த கோயிலுக்கு போன பிறகு பேர சிறப்பு இருக்குன்ற பார்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு அடிக்க போகணுன்ட்டு என் மனசுக்குள்ள ஆசை. அங்க போனாலேருந்து எனக்கே தெரியாம ஒரு நல்ல இருக்கு என் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு.
ஆனா இப்போ நம்மதுல வந்து குடிமக்கள் காப்பியம்னு சொல்லுவாங்க silappathikaram த்தை. அதாவது மக்கள் kaapiyam, நடைமுறையில வாழ்ந்த மக்களுடைய ஒரு கதை தான் இது.
ஆமா ஆமா.
இப்ப kannaki தாய் வந்து மதுரையை எரிச்சிட்டதுக்கு அப்புறமும் அவங்க வந்து கோபத்தோட வந்து இங்க அவங்க kovalan வந்து கூட்டிட்டு போனாங்க அப்படின்றதுதான் இதோட இது.
ம்
இப்போ அப்படிப்பட்ட ஒரு புராதாரணமான ஒரு இடம் இந்த இடம்.
ம் ஏதோ
இது வந்து சேரன் செங்குட்டுவன் தான் கோயில் எடுத்து கட்டியிருக்காரு.
கேட்டிருக்காரு.
இப்ப இந்த கோயில் வந்து இப்படி இருக்கு, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது இப்ப நீங்க எல்லாருமே எப்படி சொல்றது, அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுறீங்க இல்லையா?
ஆமா,
kannaki தாயை அம்மா அம்மான்னு கூப்பிடுறீங்க. இப்ப நம்ம தமிழகத்துக்கு தமிழோடு பயங்கரமா தொடர்பு இருக்கிறது தான் இந்த கோயில்.
கோயில்.
இத இப்போ மக்கள் மட்டும்தான் நீங்க நம்பிக்கையோட வருஷம் வருஷம் கொண்டு போய் கும்பிட்டுட்டு இருக்கீங்களா? இந்த கோயிலை வந்து நீங்க என்னமா அதை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க ஒரு மக்களா, பக்தி இருக்கிற மக்களா?
அதாவது நல்ல முறையில சொன்னா இதுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் அந்த கோயில் இந்த அளவுக்கு அழிய காரணம்.
அவங்க அன்னைக்கு கரெக்டா பிடிச்சிருந்தாங்கன்னா மொத்தம் தமிழ்நாட்டுக்கே சொந்தமா இருந்திருக்கும். இன்னைக்கு எவ்வளோ நல்லா போயிருக்கும். ஆனா சின்ன அன்னைக்கு இருந்த அப்ப ஆட்சியில இருந்தவங்க கரெக்டா எனக்கு யாருன்னு தெரியல. ஆனா அவங்களுடைய கவனக்குறைவுனால இதானது.
വാഹനത്തിൽ കയറ്റി കൊടുക്കുകയുള്ളൂ.
இருந்தாலும் அதை அவங்க மறக்க முடியாது.
വാഹനങ്ങൾ വരുന്നതനുസരിച്ച് മുൻനിരയിൽ വാഹനത്തിൽ കയറ്റി പോകുന്നതാണ്.
பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய இழப்பு, தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய இழப்பு. ஏன்னா வரலாறு மிக்க ஒரு கோயில் அது.
വശങ്ങളിൽ നിൽക്കുന്ന ആ ബാരിക്കേഡ്,
எத்தனை வருஷங்கள் ஆனாலும் அதை பற்றி ஒவ்வொரு மக்களும் சொல்லுவாங்க.
ബസ് ഇതുകൊണ്ട് ബാരിക്കേഡ് അറിയിക്കുന്നത്
ஆனா அதனுடைய சிறப்பு என்றால் குடும்பத்தோட போய் பார்க்கணும்.
പോലീസ് ഉദ്യോഗസ്ഥര് ക്യൂ നിൽക്കുന്ന ആളുകൾ മാത്രമേ വാഹനത്തിൽ കയറ്റി വിടുകയുള്ളൂ.
தனியா ஒரு புருஷனோ பிள்ளைய போய் பார்க்கலாம் அர்த்தமே இல்லை. பொண்டாட்டி புள்ள எல்லாரும் சேர்ந்து போகணும், குடும்பமா போகணும்.
ദയവായി സഹകരിക്കണം.
கண்டிப்பா வருஷம் வருஷம் மேலும் மேலும் சிறப்பா இருக்கும்.
പുതിയതായി വന്ന ആളുകൾ.
அன்னதானம் மட்டும்தான்.
அங்க சிறப்புன்றதா அன்னதானம் தான்.
இப்ப நேர்த்தி கடன் செலுத்துறது இப்ப எப்படி நம்ம மாரியம்மன் கோயிலுக்கு, கௌமாரியம்மன் கோயிலுக்கு தீச்சட்டி எடுப்பாங்க, சேத்தாண்டியம்மன் கோயிலுக்கு அப்படியெல்லாம்.
இல்ல அப்படி அந்த அந்த எந்த ரேசம் இல்லை. அங்க போறவங்க பசியார சாப்பிட்டு வரணும். காலையில இருந்து பொழுசாக வர சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது.
ஆமா
அந்த கோயிலுக்கு போறவங்க சாப்பாடு கிடைக்கல பட்டினியா வந்தான்னு பேரே வராது.
ஆமா.
அதுதான் என்னுடைய சிறப்பு.
இப்போ ஏதாவது அந்த கோயிலை பத்தி நீங்க வந்து சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்க.
இந்த கோயிலை பத்தி நினைச்சேன்னா ஏதோ எல்லாருக்கும் நல்ல சுகத்தை கொடுக்குற அம்மா இருக்கு. அதை நல்ல முறையில கும்பிட்டு வருஷத்துக்கு ஒரு வாரமாக போறாக்குள்ள ஒரு அனுபவம் கிடைச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு நாள் இந்த பகுதியா கால்வாசி கூட பார்க்க முடியல. அது அந்த இன்னைக்கு நிலைக்கு கூட்டாங்க எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. நல்லா சீரும் சிறப்புமா அந்த அம்மனை வழிபடுறதுக்கு இன்னைக்கு நாளைக்கு ஒரு 2-3 நாள் வருஷத்துல 3 நாள் கழிச்சுன்னா நிறைய ஆள் பார்க்க முடியும். என்னுடைய வரலாறு ஊருக்கே தெரியும். அதுதான் என்னுடைய சிறப்பு.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.